ஒரு பூனைக்குட்டிக்கு நீங்கள் எவ்வளவு பணம் கொடுக்க விரும்புவீர்கள்? ஆயிரம் டாலர்களா? ரெண்டாயிரமா? ஒரு புதிய காரின் விலையை விட சில பூனைகளின் விலை அதிகமாக இருக்கும் என்று நான் சொன்னால் என்ன சொல்வீர்கள்? ஆம், நீங்கள் சரியாக கேட்டீர்கள். பூனைகளைப் பற்றிய அறிவியல், அதாவது ஃபெலினாலஜி உலகம் ஆடம்பரம், தனித்துவம் மற்றும் வானளாவிய விலைகளால் நிறைந்துள்ளது. இன்று நாம் இந்த அற்புதமான உலகிற்குள் சென்று உலகில் உள்ள மிக விலையுயர்ந்த பூனை இனங்களின் முதல் எட்டு பட்டியலை உருவாக்குவோம். அவற்றை இவ்வளவு மதிப்புமிக்கதாக ஆக்குவது எது என்பதை நாம் அறிந்து கொள்வோம். நம்புங்கள், இறுதியில் உங்களை ஒரு உண்மையான ஆச்சரியம் காத்திருக்கிறது. இது உயர் ரக செல்ல பிராணிகள் பற்றிய உங்கள் பார்வையை மாற்றும். ஆனால் நம் பட்டியலை ஆரம்பிக்கும் முன் ஒரு பூனையை இவ்வளவு விலை உயர்ந்ததாக ஆக்குவது எது என்பதை புரிந்து கொள்வோம். அது வெறும் அழகான முகத்தை பற்றியது மட்டுமல்ல, விலை பல முக்கிய காரணிகளைப் பொறுத்தது. முதலாவதாக இனத்தின் அரிதான தன்மை மற்றும் அதை வளர்ப்பதற்கான சிரமம். இரண்டாவதாக தனித்துவமான தோற்றம் மற்றும் கடுமையான தரநிலைகளுக்கு இணங்குதல். மூன்றாவதாக நிச்சயமாக அதன் வரலாறு, புனைவுகள் மற்றும் திறமையான சந்தைப்படுத்தல். இத்தகைய விலையுயர்ந்த பூனைகளை பராமரிப்பதற்கும் ஒரு சிறப்பு அணுகுமுறை மற்றும் அறிவு தேவை. நமது கணக்கைத் தொடங்குகிறோம். இந்த பட்டியலைத் திறக்கும் முதல் இனம் ஒரே ஒரு பார்வையிலேயே நம் முகத்தில் புன்னகையை வரவழைக்கும் ஒரு பூனை இனம். எங்களது டாப் எட்டு பட்டியலில் எட்டாவது இடத்தில் இருப்பது ஸ்காட்டிஷ் ஃபோல்ட். ஸ்காட்டிஷ் ஃபோல்ட் பூனை. இப்பூனையின் பிரதான அம்சம் அதன் தலைக்கு ஒட்டி மடிந்திருக்கும் கவர்ச்சியான காதுகள்தான். இந்த காதுகள்தான் அதன் வட்டமான முகத்திற்கு ஓர் ஆச்சரியமான சற்று அப்பாவியான தோற்றத்தை கொடுக்கின்றன. இதனாலேயே இதை அடிக்கடி ஆந்தையுடனோ அல்லது பொம்மை கரடியுடனோ ஒப்பிடுகிறார்கள். ஆனால் இந்த அழகான தோற்றத்துக்கு பின்னால் என்ன சுவாரஸ்யம் ஒளிந்திருக்கிறது? இந்த இனத்தின் வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஸ்காட்லாந்தில் உள்ள ஒரு பண்ணையில் தொடங்கியது. அங்குதான் சூசி என்ற பெயருடைய ஒரு வெள்ளை பூனை பிறந்தது. அதற்கு வழக்கத்திற்கு மாறாக மடிந்த காதுகள் இருந்தன. உலகிலுள்ள அனைத்து ஸ்காட்டிஷ் ஃபோல்ட் பூனைகளுக்கும் இதுவே மூதாதையாக அமைந்தது. இந்த தனித்தன்மை இயற்கையாகவே ஏற்பட்ட ஒரு திடீர் மரபணு மாற்றத்தின் விளைவு என்பது தெரிய வந்தது. இங்குதான் மிகவும் சுவாரஸ்யமான அதே சமயம் சவாலான ஒரு விஷயம் தொடங்குகிறது. காதுகள் மடிந்திருப்பதற்கு காரணமான மரபணு உடல் முழுவதும் உள்ள குருத்தெலும்பு திசுக்களின் வளர்ச்சியையும் பாதிக்கிறது. அதனால்தான் இரண்டு மடிந்த காதுடைய பூனைகளை இனப்பெருக்கம் செய்யவே கூடாது. இது எலும்பு மற்றும் மூட்டுப் பிரச்சினைகளுடன் குட்டிகள் பிறக்க வழிவகுக்கும். ஆரோக்கியமான குட்டிகளைப் பெற இனப்பெருக்கம் செய்பவர்கள் ஒரு மடிந்த காது உடைய பூனையுடன் ஒரு நேர் காது உடைய பூனையை, ஸ்காட்டிஷ் ஸ்ட்ரைட், மட்டுமே இனச்சேர்க்கை செய்ய வேண்டும். இதன் காரணமாகவே ஒரே பிரசவத்தில் மடிந்த காதுடைய மற்றும் நேர் காதுடைய குட்டிகள் இரண்டும் பிறக்கும். அவற்றின் எண்ணிக்கையை முன்கூட்டியே கணிக்க முடியாது. இந்த கணிக்க முடியாத தன்மையும் இனப்பெருக்கத்தில் உள்ள சிக்கலும் தான் அவற்றின் விலையை நேரடியாக பாதிக்கின்றன. இனத்தின் அனைத்து அம்சங்களுக்கும் பொருந்தும் சரியான அளவில் மடிந்த காதுகளைக் கொண்ட குட்டிக்குத்தான் அதிக விலை. ஆகையால் ஸ்காட்டிஷ் பூனைகளுக்கான பராமரிப்பு இனச்சேர்க்கையை திட்டமிடும்போதே தொடங்கிவிடுகிறது. அவற்றின் விலை என்பது வெறும் அழகான தோற்றத்திற்கான கட்டணம் மட்டுமல்ல, குட்டிகளின் ஆரோக்கியம் மற்றும் வளர்ப்பாளரின் விடாமுயற்சியான பொறுப்பான பணிக்கான விலையாகும். நமது வரிசைப் பட்டியலில் ஏழாவது இடத்தில் இருப்பது செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கின் நுட்பமான நேர்த்தியையும் அரச கம்பீரத்தையும் சுமந்து வரும் பீட்டர் பால்ட்டு அல்லது செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் ஸ்பின்ஸ். இந்த இனம் ஒரு உண்மையான கலை படைப்பு, முதல் பார்வையிலேயே வசீகரிக்கும் ஒரு உயிருள்ள சிற்பம். பீட்டர் பால்ட்டின் முக்கிய அம்சம் அதன் தோல்தான் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அவை அனைத்தும் முற்றிலும் உரோமமற்றவை என்று அவசரப்பட்டு நினைக்க வேண்டாம். இந்த இனத்தில் பல வகையான தோல் உரோமப் புறணிகள் உள்ளன. முற்றிலும் உரோமமற்ற வகைகள் உள்ளன. அவற்றின் தோல் தொட்டால் வெதுவெதுப்பான ரப்பர் போல இருக்கும். ஃபிலாக் எனப்படும் மெல்லிய, கிட்டத்தட்ட கண்ணுக்குத் தெரியாத பஞ்சு போன்ற உரோமப் புறணியுடன் சில பூனைகள் உள்ளன. இது தொடுவதற்கு வெல்வெட் அல்லது மெல்லிய தோல் போல இருக்கும். மேலும் பிரஷ் வகை ஒன்று உள்ளது. இது குட்டையான, சுருண்ட மற்றும் கடினமான உரோமத்துடன் இருக்கும். அது வயது ஆக ஆக பகுதியளவு உதிரக்கூடும். இத்தகைய பன்முகத்தன்மையும் மரபணுவின் சிக்கல் தன்மையும் பீட்டர் பால்ட் இனப்பெருக்கத்தை ஒரு உண்மையான அறிவியலாக மாற்றுகிறது. இந்த இனம் ஒப்பீட்டளவில் சமீபத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி நான்காம் ஆண்டில் டான் ஸ்பின்ஸ் பூனைக்கும் ஓரியண்டல் பூனைக்கும் இடையே நடந்த கலப்பினப் பெருக்கத்தின் விளைவாகத் தோன்றியது. ஓரியண்டல் இனத்திடமிருந்து பீட்டர் பால்ட்டுகள் தங்களின் நம்ப முடியாத நேர்த்தியைப் பெற்றன. நீளமான, தசைகள் நிறைந்த உடல், கூம்பு வடிவத் தலை, பட்டாம்பூச்சியின் இறக்கைகளைப் போல பிரம்மாண்டமான காதுகள் மற்றும் கவர்ச்சியான பாதாம் வடிவக் கண்கள். பீட்டர் பால்ட்டின் விலை அதன் உரோமமற்ற தன்மை மற்றும் இனத் தரநிலைக்கு ஏற்ப மாறுபடும். உரோமம் குறைவாக இருக்கும் குட்டிக்கு அதிக மதிப்பு. மேலும் இந்த பூனைகளுக்கு சிறப்பு பராமரிப்பு தேவை. அவற்றின் தோல் சூரிய ஒளிக்கும் குளிருக்கும் உணர்திறன் கொண்டது. தோல் சுரப்புகளை அகற்ற அதை தவறாமல் துடைக்க வேண்டும். ஆனால் இந்த அனைத்து சிரமங்களுக்கும் ஈடாக பீட்டர் பால்ட் உங்களுக்கு நம்ப முடியாத பாசத்தால் பதிலளிக்கும். அவை மிகவும் புத்திசாலித்தனமானவை, சமூகமானவை மற்றும் பாசமானவை. பெரும்பாலும் நாய்களைப் போலவே உரிமையாளரை பின்தொடர்ந்து செல்லும். இது வெறும் செல்லப்பிராணி மட்டுமல்ல, ஒரு உண்மையான தோழன். நமது பட்டியலில் ஆறாவது இடத்தை பிடிப்பது சியாமியின் உயிருள்ள ஒரு பொக்கிஷம், விலைமதிப்பற்ற கற்களின் நிறம் கொண்ட கண்களையுடைய ஒரு பூனை இனம் அறிமுகமாகிறது காவ் மானி. தாய்மொழியில் இதன் பொருள் வெள்ளை மாணிக்கம். இந்த பெயர் அதற்கு மிக கச்சிதமாக பொருந்துகிறது. இந்த பூனைகள் தூய்மையின் மற்றும் நேர்த்தியின் அடையாளமாக திகழ்கின்றன. இவற்றின் குட்டையான வெண்மையான ரோமங்களில் ஒரு புள்ளியும் இருக்காது. ஆனால் இவற்றின் மிக முக்கியமானதும் வசீகரம் மிக்கதுமான அம்சம் அதன் கண்கள்தான். பெரும்பாலான காவ்மானி பூனைகளில் ஹெட்டரோகுரோமியா எனப்படும் நிலை காணப்படுகிறது. அதாவது அவற்றின் கண்கள் வெவ்வேறு நிறங்களில் இருக்கும். கற்பனை செய்து பாருங்கள், ஒரு கண் நீலக்கல்லைப் போல வான நீல நிறத்திலும் மற்றொரு கண் மரகதப் பச்சையாகவோ அல்லது தங்க நிற அம்பர் நிறத்திலோ இருக்கும். வைரக் கண் என்று அழைக்கப்படும் இந்த அம்சம் அனைத்தையும் விட மேலாக போற்றப்படுகிறது. இந்த இனத்தின் வரலாறு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு சியாமியின் இன்றைய தாய்லாந்து அரச அரண்மனைகளிலிருந்து தொடங்குகிறது. நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக காவ் மானி தேசிய பொக்கிஷமாகவும் அதிர்ஷ்டத்தின் அடையாளமாகவும் போற்றப்பட்டன. இவற்றை அரச குடும்பத்தினரும் அவர்களுக்கு நெருக்கமான பிரபுக்களும் மட்டுமே வளர்க்க முடிந்தது. இந்த பூனைகளை நாட்டிற்கு வெளியே கொண்டு செல்வது மிகக் கடுமையாக தடை செய்யப்பட்டிருந்தது. இருபதாம் நூற்றாண்டின் இறுதியில்தான், குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் முதல் காவ்மானி பூனைகள் அமெரிக்காவிற்கு அதிகாரப்பூர்வமாக கொண்டு செல்லப்பட்டன. இதுவே மேற்கத்திய நாடுகளில் அவற்றின் இனப்பெருக்கத்திற்கு வழிவகுத்தது. இந்த அரச வரலாறு, பல நூற்றாண்டு கால தனிமைப்படுத்தல் மற்றும் அதன் அசாத்திய அரிதான தன்மை ஆகியவையே காவ்மானியை உலகின் மிக விலையுயர்ந்த பூனை இனங்களில் ஒன்றாக மாற்றியுள்ளன. உலகம் முழுவதும் உள்ள வளர்ப்பாளர்கள் இன்றும் இதன் தூய வம்சாவளியை பாதுகாக்க பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரு காவ்மானி குட்டியின் விலை அதன் கண் நிறத்தைப் பொறுத்து நேரடியாக மாறுபடும். ஹெட்டரோகுரோமியா கொண்ட பூனைகள் கணிசமாக அதிக விலைக்கு மதிப்பிடப்படுகின்றன. இது வெறும் பூனை மட்டுமல்ல, இது ஒரு உயிருள்ள புராணம், உங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு பண்டைய வரலாற்றின் ஒரு துண்டும் கூட. நாம் இப்போது அடுத்ததாக நமது பட்டியலில் ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளோம். இங்கே பலரின் கனவை நிஜமாக்கும் ஒரு செல்லப்பிராணி, அதாவது ஒரு சொந்த பழக்கப்படுத்தப்பட்ட புலி வீட்டில் இருப்பதற்கான கனவை நிறைவேற்றும் ஒரு பூனை இனம் உள்ளது. அதுதான் டைகர் டாய்கர் இனம். இதன் பெயரே ஆங்கில வார்த்தைகளான டாய், டாய் பொம்மை மற்றும் டைகர், டைகர் புலி ஆகியவற்றின் கலவையாகும்.
இது இதன் சாராம்சத்தை மிகத் துல்லியமாக விளக்குகிறது. ஒரு பொம்மை புலி. இந்த பூனையை பார்க்கும்போது அதன் இரத்தத்தில் காட்டுப் பூனைகளின் பரம்பரை இருப்பதாக நினைக்கத் தோன்றும். ஆனால் இது ஒரு பெரிய தவறான கருத்து. மற்ற பல விலை உயர்ந்த பூனை இனங்களைப் போலல்லாமல் டைக்கர் இனம் முழுக்க முழுக்க வீட்டுப் பூனைகளை தேர்ந்தெடுத்து இனப்பெருக்கம் செய்ததன் விளைவாகும். இதன் உருவாக்கியவர் ஜூடி ஷாக்டன் ஒரு பெரிய லட்சியத்துடன் இதை உருவாக்கினார். வெளிப்புறமாக ஒரு சிறிய புலியைப் போலவே தோற்றமளிக்கும் ஒரு பூனையை உருவாக்குவது, ஆனால் ஒரு பாசமான வீட்டு செல்ல பிராணியின் குணத்தைக் கொண்டிருக்க வேண்டும் என்பதே அது. ஆம், அவளால் இதை சாதிக்க முடிந்தது. டைக்கர் பூனையின் முக்கிய அம்சம் அதன் ரோமத்தின் நிற அமைப்பாகும். இது சாதாரண தெருப்பூனைகளின் கோடுகளைப் போல இல்லை. இந்த இனத்தின் தரநிலைப்படி கோடுகள் செங்குத்தாகவும் வளைந்தும் பிரகாசமான ஆரஞ்சு பழுப்பு நிற பின்னணியில் அதிக மாறுபாட்டோடும் இருக்க வேண்டும். சரியான வடிவத்தில் எந்த புள்ளிகளோ அல்லது ஒன்றோடொன்று கலக்கும் கோடுகளோ இருக்கக்கூடாது. இது டைக்கர் பூனைகளை இனப்பெருக்கம் செய்வதை மிகவும் கடினமான வேலையாக்குகிறது. இந்த இனத்தைச் சேர்ந்த பல பூனைகளுக்கு மின்னும் கிளிட்டர் தன்மை உள்ளது. அவற்றின் ரோமம் தங்கத் தூளால் தூவப்பட்டது போல் ஒளியில் பளபளக்கும். ரோமத்தின் நிற அமைப்பைத் தவிர டைக்கர் பூனைகள் சக்தி வாய்ந்த, தசைகள் நிறைந்த மற்றும் நீளமான உடலைக் கொண்டுள்ளன. இது அவற்றுக்கு ஒரு வேட்டையாடும், பதுங்கிச் செல்லும் நடையைக் கொடுக்கிறது. ஆனால் அவற்றின் கம்பீரமான தோற்றம் உங்களை பயமுறுத்த வேண்டாம். குணாதிசயப்படி இவை மிகவும் புத்திசாலித்தனமான, சமூகத்தோடு பழகும் மற்றும் விளையாட்டுத்தனமான பூனைகள். அவை தங்கள் குடும்பத்துடன் மிகவும் நெருக்கமாகப் பழகும். அவற்றின் அதிக விலை புலி போன்ற தோற்றத்திற்கு ஏற்ற சரியான குட்டிகளைப் பெறுவதில் உள்ள சிரமத்தாலேயே ஏற்படுகிறது. சரியான ரோம நிற அமைப்பு கொண்ட ஒவ்வொரு குட்டியும் இனப்பெருக்கம் செய்பவருக்கு ஒரு உண்மையான வெற்றியாகவும். எங்கள் தரவரிசையின் நடுப்பகுதியை அடைந்துவிட்டோம். நான்காவது இடத்தை உறுதியாக பிடித்துள்ளது இதயத் துடிப்பை அதிகரிக்கும் ஒரு இனம். அது உண்மையான வீட்டுச் சிறுத்தை, ஒரு உயிருள்ள கலைப்படைப்பு, உலகின் மிக பிரபலமான கலப்பின இனங்களில் ஒன்றான பெங்கால் பூனை. இதை இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாகவும் விலை உயர்ந்ததாகவும் ஆக்குவது எது? இதற்கான பதில் அதன் தோற்றத்தில் உள்ளது. பெங்கால் பூனை என்பது ஒரு துணிச்சலான சோதனையின் விளைவாகும். இது ஒரு சாதாரண வீட்டுப் பூனையை காட்டு ஆசிய சிறுத்தை பூனையுடன் இனப்பெருக்கம் செய்து உருவாக்கப்பட்டது. காட்டு விலங்கின் தோற்றத்தையும் அதே சமயம் வீட்டில் வளர்க்கும் பூனையின் சாதுவான குணத்தையும் கொண்ட ஒரு செல்லப் பிராணியைப் பெறுவதே இலக்காக இருந்தது. இந்த விளைவு அனைத்து எதிர்பார்ப்புகளையும் தாண்டிவிட்டது. பெங்கால் பூனையின் முக்கிய செல்வம் அதன் ஆடம்பரமான, நம்ப முடியாத அளவிற்கு மிருதுவான ரோமம். இது புள்ளிகளுடனும் அல்லது சலவைக்கல் போன்ற வடிவங்களுடனும் இருக்கலாம். ஆனால் மிக மதிப்புமிக்க மற்றும் விரும்பப்படும் மாதிரிகள் அவற்றின் ரோமங்களில் ரோசெட்டுகள் என்று அழைக்கப்படும் வடிவங்கள் கொண்டவைதான். இவை வெறும் புள்ளிகள் அல்ல, ஆனால் ஒரு கருமையான விளிம்பும் நடுவில் வெளிர் நிறமும் கொண்ட வளையங்கள் உண்மையான சிறுத்தையைப் போலவே இருக்கும். சரியான பெரிய மற்றும் வேறுபட்ட ராசெட்டுகளைப் பெறுவது பெங்கால் பூனைகளை வளர்ப்பதில் ஒரு உச்சக்கட்ட கலை. மேலும் அவற்றின் ரோமம் பெரும்பாலும் மின்னும் விளைவைக் கொண்டுள்ளது. இது தங்கத் தூளால் தூவப்பட்டது போல் ஒளிரும் மற்றும் வெளிச்சத்தில் கண் சிமிட்டும். ஆனால் பெங்கால் பூனை என்பது வெறும் அழகான ரோமத்தை பற்றியது மட்டுமல்ல. இது ஒரு தடகள தசைகள் நிறைந்த பூனை. காட்டு வேட்டையாடும் மிருகத்தின் கம்பீரத்துடனும் குணங்களுடனும் இருக்கும். அதே நேரத்தில் அவை நம்ப முடியாத அளவிற்கு புத்திசாலித்தனம், ஆர்வம் மற்றும் ஆற்றல் மிக்கவை. பல உரிமையாளர்கள் அவற்றின் நாய் போன்ற குணாதிசயங்களை குறிப்பிடுகிறார்கள். பெங்கால் பூனைகள் கட்டளைகளை எளிதில் கற்றுக்கொள்கின்றன, பொம்மைகளை எடுத்து வர விரும்புகின்றன மற்றும் பெரும்பாலான பூனைகளைப் போலல்லாமல் தண்ணீரை மிகவும் விரும்புகின்றன. ஒரு பெங்கால் குட்டி பூனையின் விலை அதன் தலைமுறையை எஃப் பொறுத்தது. அதாவது அதன் காட்டு மூதாதையருக்கு எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறது என்பதை பொறுத்தது மற்றும் நிச்சயமாக அதன் நிறத்தின் தரத்தை பொறுத்தது. இது வெறும் செல்ல பிராணி மட்டுமல்ல, அதற்கு தங்கள் நேரத்தையும் அன்பையும் கொடுக்கத் தயாராக இருப்பவர்களுக்கு இது ஒரு சுறுசுறுப்பான புத்திசாலி துணை. நமது முதல் மூன்று இடங்கள் வரிசையில் ஒரு காட்டுத்தனமான ஆற்றல் பொதிந்த இனம் காத்திருக்கிறது. நமது தரவரிசையில் வெண்கலப் பதக்கம் சௌசி இனப் பூனைக்கு கிடைக்கிறது. இந்த பூனையை பார்க்கும்போது உங்கள் முன் ஒரு மினியேச்சர் பியூமா நிற்பதாக நீங்கள் நினைக்கலாம். அது உண்மைக்கு மிகவும் நெருக்கமானது. இது இன்னொரு பிரமிக்க வைக்கும் கலப்பினமாகும். இதன் நரம்புகளில் சதுப்பு நில காட்டுப் பூனை அல்லது ரீட் பூனை என்றும் அழைக்கப்படும் உண்மையான காட்டு வேட்டைக்காரனின் ரத்தம் பாய்கிறது. சௌசி இனப் பூனைகள் வலிமையின் மற்றும் நேர்த்தியின் மறு உருவங்கள். அவை நீண்ட வலிமையான கால்கள், தடகள வீரருக்கே உரிய தசைநார் உடல் அமைப்பு மற்றும் கம்பீரமான தோரணையைக் கொண்டுள்ளன. அவற்றின் தோற்றத்தின் ஒவ்வொரு அம்சமும் காட்டு மூதாதையர்களைப் பற்றி பேசுகிறது. சற்றே நீளமான முகம், எடுப்பான கன்ன எலும்புகள் மற்றும் பெரிய உயரமாக அமைக்கப்பட்ட காதுகள் வரை. சில சமயங்களில் இந்த காதுகள் உண்மையான லிங்க்ஸ் பூனையைப் போலவே நுனியில் குஞ்சங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். இவற்றின் குட்டையான உரோமங்கள் பெரும்பாலும் டிக்கிட் எனப்படும் நிற அமைப்பைக் கொண்டிருக்கும். இதில் ஒவ்வொரு மயிரும் பல வண்ணங்களில் பூசப்பட்டிருப்பதால் ஒரு அழகான மினுமினுப்பான தோற்றம் உருவாகிறது. ஆனால் இவை வெறும் அழகான காட்டுத்தனம் நிறைந்த பூனைகள் என நீங்கள் நினைத்தால் அது தவறு.
இவற்றின் ஈர்க்கும் தோற்றத்தை பாதுகாத்து, அதே சமயம் ஒரு நட்புடனும் விசுவாசத்துடனும் பழகும் குணத்தை உறுதிப்படுத்த வளர்ப்பாளர்கள் அளப்பரிய உழைப்பை செலுத்தியுள்ளனர். எனினும் ஒரு விஷயத்தில் தெளிவாயிருங்கள். சவுசி பூனைகள் நாள் முழுவதும் சோஃபாவில் தூங்கும் செல்லப் பிராணிகள் அல்ல. இவை வியக்கத்தக்க அளவில் சுறுசுறுப்பான, புத்திசாலி மற்றும் ஆர்வம் நிறைந்த உயிரினங்கள். அவற்றுக்கு விளையாடப் போதுமான இடவசதி, ஏறி விளையாட உயரமான சொறிமரங்கள் மற்றும் தொடர்ச்சியான மனத்தூண்டுதல்கள் மிகவும் அத்தியாவசியம். அப்படியானால் இவை ஏன் இவ்வளவு விலை உயர்ந்தவை? இதற்கு முக்கிய காரணம் இவற்றின் இனப்பெருக்கத்தில் உள்ள சவால்கள்தான். முதல் கலப்பின தலைமுறைகளில் உள்ள ஆண் பூனைகள் பொதுவாக மலட்டுத்தன்மையுடன் குழந்தை பெறும் திறனற்றவை இருக்கும். இது இந்த இனத்தை உருவாக்குவதையும் பராமரிப்பதையும் நம்ப முடியாத அளவிற்கு கடினமானதாகவும் நீண்டதாகவும் அதிக செலவுடையதாகவும் ஆக்குகிறது. சரியான தோற்றத்துடனும் நிலையான குணத்துடனும் ஒரு பூனைக்குட்டியைப் பெறுவது ஒரு பெரிய சாதனையாக கருதப்படுகிறது. சவுசி பூனைகள் தங்கள் செல்லப்பிராணிக்கு நிறைய நேரத்தையும் கவனத்தையும் ஒதுக்கத் தயாராக இருக்கும் சுறுசுறுப்பான நபர்களுக்கு ஏற்ற ஒரு தேர்வாகும். இறுதிக் கட்டத்தை எட்டிவிட்டோம். எதிர்பார்ப்புகள் உச்சத்தில் உள்ளன. நமது தரவரிசையில் இரண்டாவது இடம் உலகின் மிக உயரமான வீட்டுப் பூனைகளில் ஒன்றாக கருதப்படும் ஒரு பூனைக்குச் செல்கிறது. இதோ சவானா மகாராணி. இது ஒரு சாதாரண பூனை இனம் மட்டுமல்ல, அந்தஸ்து மற்றும் தனித்துவத்தின் உண்மையான சின்னம். காட்டு விலங்கின் கம்பீரத்தையும் செல்லப் பிராணியின் விசுவாசத்தையும் ஒருங்கே கொண்டது. சவானாவின் தோற்றம் ஒரு துணிச்சலான கலப்பினக் கதை. நடுத்தர அளவிலான கம்பீரமான ஆப்பிரிக்க செர்வாலை காட்டுப்பூனை ஒரு வீட்டுப் பூனையுடன் இனப்பெருக்கம் செய்ததன் விளைவாக இந்த பூனை இனம் பிறந்தது. இதன் நோக்கம் வேட்டையாடி தோற்றத்துடன் ஆனால் சாந்தமான சுபாவத்துடன் கூடிய பெரிய கவர்ச்சிகரமான ஒரு செல்லப் பிராணியை உருவாக்குவதே ஆகும். இதன் விளைவு அனைத்து எதிர்பார்ப்புகளையும் விஞ்சிவிட்டது. சவானா தனது காட்டு மூதாதையரிடமிருந்து சிறந்த பண்புகளை பெற்றுள்ளது. நம்ப முடியாத அளவிற்கு நீண்ட கால்கள், இதுவே அதன் உயரத்திற்கு காரணம். ஒல்லியான மற்றும் தசைப்பிடிப்புள்ள உடல், அத்துடன் ஒவ்வொரு சத்தத்தையும் இடைவிடாமல் கேட்கும் திறன் கொண்ட பிரம்மாண்டமான உயரமாக இருக்கும் காதுகள். ஆனால் சவானாவின் முக்கிய பெருமை ஒரு சிறுத்தையின் தோலை ஒத்த அதன் ஆடம்பரமான புள்ளிகள் கொண்ட ரோமம்தான். தங்க அல்லது வெள்ளி நிற பின்னணியில் காணப்படும் பிரகாசமான தெளிவான புள்ளிகள் இந்த இனத்தின் அடையாளச் சின்னம். இங்கிருந்துதான் அதன் விலையை தீர்மானிக்கும் முக்கிய காரணிக்கு வருகிறோம். ஒரு சவானா குட்டியின் விலை அதன் தலைமுறையை பொறுத்தது. இனப்பெருக்கம் செய்பவர்கள் இதை அஃப் என்ற எழுத்தால் குறிக்கப்படும் ஃபிலியல் தலைமுறை என்று அழைக்கிறார்கள். எஃப் ஒன் தலைமுறை என்பது செர்வல் மற்றும் வீட்டுப் பூனையின் நேரடி சந்ததியாகும். இவைதான் மிகப்பெரியவை, காட்டு தோற்றம் கொண்டவை, சந்தேகத்திற்கு இடமின்றி மிகவும் விலையுயர்ந்தவை. இவற்றின் விலை பல்லாயிரக்கணக்கான டாலர்களை எட்டலாம். காட்டு மூதாதையரிடமிருந்து தலைமுறை எஃப் டூ, எஃப் த்ரீ மற்றும் அதற்கு மேல் விலகிச் செல்லச் செல்ல விலை மிகவும் மலிவாகிறது. மேலும் அதன் குணம் மனிதனை நோக்கிச் சாய்ந்துவிடும். குணம் ரீதியாக சவானா பூனைகள் அவற்றின் உயர் நுண்ணறிவு மற்றும் விசுவாசத்திற்காக புகழ் பெற்றவை. அவை பெரும்பாலும் நாய்களுடன் ஒப்பிடப்படுகின்றன. அவை சுலபமாக பட்டாவுடன் நடக்க பழக்கலாம், பொருட்களை எடுத்து வருவது, ஃபெச் விளையாட மிகவும் விரும்புகின்றன. மேலும் பல பூனைகளைப் போலல்லாமல் தண்ணீருக்கு பயப்படுவதில்லை. இது வெறும் செல்ல பிராணியை மட்டும் தேடுபவர்களுக்கானதல்ல, மாறாக ஒரு புத்திசாலித்தனமான, சுறுசுறுப்பான மற்றும் தனித்துவமான துணையை தேடுபவர்களுக்கான சரியான தேர்வு. இதோ அந்த தருணம், அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்த நேரம் இது. நமது தரவரிசையின் முதலிடம் பொன் மகுடம் சூடியது. தன் புகழின் உச்சத்தில் இந்த பூனையின் பெயர் முழுமையான ஆடம்பரத்திற்கும் அளவற்ற செல்வத்திற்கும் ஒரு மறுபெயராகவே மாறிவிட்டது. உங்கள் முன் பழம்பெரும், மர்மமான மற்றும் கற்பனைக்கு எட்டாத விலை கொண்ட அஷேரா விலையா? தயாராகுங்கள். ஒரு குட்டி பூனையின் விலை ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் அமெரிக்க டாலர்கள் வரை எட்டியது. ஆம், நீங்கள் சரியாகத்தான் கேட்டீர்கள். இந்த பணத்தில் ஒரு புதிய போர்ஷே கார் வாங்கலாம் அல்லது ஒரு குடியிருப்பிற்கான பெரிய முன்பணத்தை செலுத்தலாம். அப்படியென்றால் இந்த அதிசய மிருகம் என்ன? இதற்காக மக்கள் ஏன் இவ்வளவு பெரிய செல்வத்தை அள்ளி வீசத் தயாராக இருந்தார்கள்? அதை உருவாக்கிய நிறுவனம் தீவிரமாக பரப்பிய ஒரு புராணத்தின்படி அஷேரா வெறும் பூனை மட்டுமல்ல, மரபணு பொறியியல் மற்றும் இனப்பெருக்கத்தின் உச்சம். இது ஒரு தனித்துவமான கலப்பினம் என்றும் அதன் இரத்த நாளங்களில் கம்பீரமான ஆப்பிரிக்க செர்வல், கவர்ச்சியான ஆசிய சிறுத்தை பூனை மற்றும் சாதுவான வீட்டுப் பூனை என மூன்று வெவ்வேறு இனங்களின் இரத்தம் ஓடுகிறது என்றும் கூறப்பட்டது. பூமியில் உள்ள மிகப்பெரிய, அரிய மற்றும் மிக கவர்ச்சியான வீட்டுப் பூனையாக இது விவரிக்கப்பட்டது. ஆனால் இது அத்தனையுமல்ல. உருவாக்கியவர்களின் பிரதான துருப்புச் சீட்டு அஷேரா ஒவ்வாமை ஏற்படுத்தாதது என்ற பரபரப்பான அறிவிப்புதான். பூனைகளை மிகவும் நேசிக்கவும், ஆனால் ஒவ்வாமை காரணமாக அவற்றை வளர்க்க முடியாத மிகப்பெரிய பணக்காரர்களை குறிவைத்த ஒரு புத்திசாலித்தனமான சந்தைப்படுத்தல் உத்தி இது. காட்டு சிறுத்தையின் தோற்றத்துடன் கூடிய, தும்மலை ஏற்படுத்தாத தனித்துவமான அந்தஸ்துமிக்க செல்லப்பிராணி எனும் ஒரு சரியான தீர்வு அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அஷேராவைச் சுற்றி நிறுவனம் நம்ப முடியாத ஒரு உயர்குல சிறப்பை உருவாக்கியது. ஒரு வருடத்திற்கு சில குட்டிகள் மட்டுமே பிறப்பதாக அது அறிவித்தது. பல வருடங்களுக்கு முன்பே நீண்ட வரிசைகள் உருவாகின. வாங்குவோருடன் நேர்காணல்கள் நடத்தப்பட்டன.
அஷேராவை வைத்திருப்பதென்பது ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மூடிய குழுவின் ஒருவராக இருப்பதை குறித்தது. இந்த அழகான மற்றும் மிகவும் விலையுயர்ந்த கதை மீது உலகம் நம்பிக்கை வைத்தது. ஆனால் இந்த முழு கதையுமே வெறும் புகையும் கண்ணாடியும் என்றால் என்ன? ஆனால் இங்கேதான் சுவாரஸ்யமான விஷயம் தொடங்குகிறது. அதாவது நாம் எதிர்பார்த்த ஆச்சரியம் இதுதான். உலகின் மிக விலையுயர்ந்த பூனை என்று ஒன்று இல்லை என்று நான் சொன்னால் நீங்கள் என்ன சொல்வீர்கள்? ஆம், நாம் அஷேரா பற்றித்தான் பேசுகிறோம். அதன் புகழ் உச்சத்தில் இருந்தபோது உலகின் பணக்காரர்கள் அனைவரும் அதன் குட்டிகளுக்காக வரிசையில் நின்றபோது ஒரு மரபணு பரிசோதனை நடத்தப்பட்டது. அந்த பரிசோதனையில் அஷேரா பூனை என்பது ஒரு புதிய தனித்துவமான இனம் இல்லை என்றும், அது ஒரு பெரிய மற்றும் வெற்றிகரமாக விளம்பரப்படுத்தப்பட்ட சவானா பூனை இனமே என்றும் தெரிய வந்தது. இது பூனை பிரியர்கள் உலகில் நடந்த மிகப்பெரிய ஊழல்களில் ஒன்றாகவும் அதே நேரத்தில் ஒரு புத்திசாலித்தனமான மார்க்கெட்டிங் தந்திரமாகவும் இருந்தது. இந்த இனத்தை உருவாக்கியவர் மக்கள் முற்றிலும் பிரத்யேகமான ஒன்றை வைத்திருக்க வேண்டும் என்ற ஆசையை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டார். இது என்ன காட்டுகிறதென்றால், சில சமயங்களில் ஒரு பொருளின் அசாதாரணமான விலை என்பது அரிய பூனைகளை வளர்ப்பதன் கடினமான விளைவு மட்டுமல்ல, அது நன்கு சொல்லப்பட்ட ஒரு கதையும் கூட என்பதை நிரூபிக்கிறது. இது ஒரு உண்மையான திருப்பம், இல்லையா? ஆக மொத்தம் விலையுயர்ந்த பூனைகளின் உலகம் என்பது இயற்கையான அழகு, பல வருட வளர்ப்பவர்களின் உழைப்பு மற்றும் நாம் கண்டுபிடித்தது போல ஒரு சிறிய அளவு தந்திரம் ஆகியவற்றின் அற்புதமான கலவையாகும். நமது பட்டியலில் உள்ள ஒவ்வொரு இனமும் தனித்துவமானது மற்றும் அதன் சொந்த வழியில் அழகானது. இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்ததற்கு நன்றி. உங்களுக்கு இது சுவாரஸ்யமாக இருந்திருந்தால் புதிய சுவாரஸ்யமான கதைகளை தவறவிடாமல் இருக்க எங்கள் சேனலுக்கு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். இப்போது உங்களுக்கு ஒரு கேள்வி. எங்கள் பட்டியலில் உள்ள எந்த இனம் உங்களை மிகவும் கவர்ந்தது? மேலும் செல்லப்பிராணிகளுக்கு இவ்வளவு அதிக விலை நியாயமானது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள்.